கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மறைபொருள் எதுவும் இல்லை, வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை, வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை. மார்க்கு நான்கு இருபத்தி ரெண்டாம் வசனம். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளும் காரணம் தான் செய்யும் பாவத்தை, தான் செய்யும் பொல்லாத செயல்களை யாராலும் காண முடியாது என்று எண்ணிதான் அந்தரங்கத்தில் அவன் தனது தவறுகளை நடப்பிக்கிறான். அந்த செயல் அல்லது காரியம் வெளியரங்கமாகும்போது அவன் வாழ்க்கையே அழிந்து போகிறது. அதைதான் வேதவசனம் இவ்வாறு சொல்லுகிறது. வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை, வெளிக்கு வராத மறைப்பொருளும் இல்லை. அநேக வாலிபர்கள் இன்னும் சிற்றின்ப பிரியர்கள் தங்கள் வாழ்க்கையில் பாவமான செயல்களை அந்தரங்கமாக வெளியே தெரியாது என்று, யாருக்கும் தெரியாது, யாரும் இல்லையே இங்கு என்று துணிகரமாக செய்து விடுகின்றனர். யாரும் என்னை பார்க்கவில்லை, யாரும் தன்னை அறிந்து கொள்ள முடியாது என்று நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை குறித்து தேவன் பரிதபிக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தது. யோசேப்புவின் வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர் அது வாழ்க்கை எத்தனை தூய்மை! போர்த்திபார் மனைவி மூலம் பாவம் செய்ய வாய்ப்பு அவனுக்கு வந்தது. அந்த நேரத்தில் அங்கு எந்த ஆட்களும் இல்லை. மனிதர்களின் கண்களில் தன் பாவம் அகப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று அறிவார். ஆனாலும் அவர் தேவனின் கண்கள் தன்னை நோக்குவதை உணர்ந்தார். நீர் என்னை காண்கிற தேவன் என்பதை நன்கு உணர்ந்தார். ஒன்பதாம் வசனத்தில் சொல்கிறார், நான் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வதில்லை என்று தீர்மானமாய் சொல்கிறார். இத்தனை பெரிய பொல்லாப்பை நான் தேவனுக்கு விரோதமாய் எப்படி செய்வேன் என்று அவர் அறிக்கை செய்வதை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம்? கர்த்தரின் கண்கள் உங்களையும் என்னையும் நோக்குகிறது. அப்படி எண்ணத்தோடு வாழ்ந்தால் நமது ஆத்துமாவை அவர் தப்புவிப்பார் என்று பார்க்கிறோம். நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்ன விதமாய் ஆண்டவர் எல்லா இடத்திலிருந்து அவரது கண்கள் நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் இந்த அந்தரங்க ரகசியம் யாருக்கும் தெரியாது என்று நினைக்க வேண்டிய காரியமில்லை. ஏனென்றால் ஒரு நாளில் அதை வெளிக்கு வராமல் மறைப்பொருளாய் அது வைக்கப்படுவதில்லை. நிச்சயம் அது வெளிக்கு வந்துவிடும். ஆகவே நாம் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி அவரது கண்கள் பூமியெங்கும் உலாவி வருகிறதை உணர்ந்தவர்களாய் நீர் என்னை காண்கிற தேவன் என்ற சிந்தையோடு நாம் செயல்படுவோம். ஆண்டவரிடம், ஆண்டவரே, உமது கண்களை என்னை விட்டு அகலாதபடி ஒவ்வொரு நாளும் என்னை நோக்கி பாரும், பாவத்திற்கு என்னை விலக்கி பாதுகாத்து கொள்ளும் என்று ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு விரோதமாக ஆண்டவரே எதையும் மறைக்க முடியாது என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, நீர் எங்களை காண்கிற தேவனாய் உமது கண்கள் பூமியெங்கும் உலாவி வருகிறதாய் இருக்கிறது அப்பா. ஆண்டவரே, எங்களது உட்கார்தலையும் என் எழுந்திருக்குதலையும் எங்களுடைய சிந்தனை உருவாகும் போதும் எல்லாவற்றையும் நீர் அறிந்தவராய் இருக்கிறீர் என்ற சிந்தையோடு யோசேப்பை போல தேவனுக்கு விரோதமாக இத்தனை பெரிய பொல்லாப்பை நான் எப்படி செய்வேன் என்று உணர்வுள்ள இருதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.